சொந்த வீடு தான் உங்கள் கனவா? உங்கள் கனவை நிறைவேற்றுறதுக்காக காத்திருக்கீங்களா? இன்னும் ஏன் வெயிட் பண்ணுறீங்க? நாங்கள் இருக்கோம் உங்கள் கனவை நிறைவேற்றி தரேன். இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கிற வீடு தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடு 30 லட்ச ரூபா பட்ஜெட்டில் பில்ட் ஆகிட்டு இருக்குது. நேரில் வந்து புக் பண்ணுறவங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கம்மி பண்ணி பேசி முடிச்சு தரேன். கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு கிட்டத்தட்ட ஒரு 70% மேலே முடிஞ்சிருச்சு. இபி லைன் வந்தாச்சு, ஒர்க் போய்கிட்டு இருக்குது. கம்ப்ளீட்டாக வால் டைல்ஸ் ஒட்டி தெற்கு பார்த்து இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ஹால் பாருங்கள், 12க்கு 16ங்கிற சைஸில் கம்ப்ளீட்டாக வால் டைல்ஸ் ஒட்டி நடந்துகிட்டு இருக்குது. ஹாலில் நேராக போனீங்கன்னா கிச்சன், வாஸ்துபடி கிழக்கு நின்று சமைக்கிறபடி சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஒர்க்கு இன்னும் கம்ப்ளீட்டட் ஆகலை. உங்களுக்கு சப்போஸ் நீங்கள் லோனில் போட்டு எடுக்கிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு லோன் போட்டு அரேஞ்ச் பண்ணி தரது எங்கள் பொறுப்பு. பாருங்கள், சங்கர் சிமெண்ட் போட்டு தான் கட்டுறாங்க. ஸோ குவாலிட்டியான கன்ஸ்ட்ரக்ஷன், மெட்டீரியல் எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும். நேரில் வந்து நீங்கள் ப்ராப்பர்ட்டியை பாருங்கள், கட்டாயமாக உங்களுக்கு பிடிக்கும். சொந்த வீடு தான் உங்கள் கனவுன்னா அந்த கனவை நிறைவேற்றி தரதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். நீங்கள் தயாராக இருந்தால் எங்களை நம்பி வாங்க. நிறைய வீடுகள் நம்ம கைவசம் விற்பனைக்கு இருக்குது. நம்மளோட குயிக் ப்ராப்பர்ட்டின்ற அந்த பேரில் ப்ளே ஸ்டோரில் ஆப் இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த மாவட்டமாக இருந்தாலும் அந்த மாவட்டத்தில் ப்ராப்பர்ட்டிஸ் லிஸ்டிங்கில் இருக்குது. நம்மளோட குயிக் ப்ராப்பர்ட்டின்ற பேரில் கூகுளில் வெப்சைட்டில் இருக்குது. வெப்சைட்லேயும் கூட நீங்கள் தேடி எடுத்துக்க முடியும். ஸோ நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் நம்மளோட வெப்சைட்டில் பார்த்து உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை செலக்ட் பண்ணிக்க முடியும். நம்ம இப்போ இந்த காமிச்சிருக்கிற இந்த வீடு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. நீங்கள் எந்த மாவட்டத்தில் விரும்புகிறீங்க அப்படின்றத உங்களோட கமெண்டிங்கில் போட்டு விடுங்க. நிச்சயமாக உங்களுடைய மாவட்டத்தில் பதிவுகள் எடுத்து போட்டு விட்றோம். இந்த ப்ராப்பர்ட்டியை நேரில் பார்க்க வரணும்னா வீடியோவில் கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க உங்களுக்கு தேவையான சப்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் என்ன வேலை பார்த்துட்டு இருந்தாலும் பரவாயில்ல, லோன்.